ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kovai Vadacurry channel. இப்போ பாருங்கள், நம்ம வந்து சொரக்காய் கூட்டு வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. அதுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக கடலைப்பருப்பும் பாசி பருப்பும் நான் எடுத்து கொஞ்சம் ஊற வச்சுருக்கேங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம், வரமிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டுங்க கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து குக்கர் வந்து நான் அடுப்பில் அப்படியே வச்சுட்டேங்க. வச்சுட்டு தேங்காய் எண்ணெய்ங்க, கூட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்தணும். தேங்காய் எண்ணெயில் சீரகம், சோம்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சியும் பூண்டும் இதுக்கு நம்ம எடுத்துக்கலாங்க. இஞ்சியும் பூண்டும் நல்லா வந்து இந்த இடிக்கல்ல வந்து நல்லா இடிச்சுக்கணும். சரிங்களா? இது நல்லா இடித்து வச்சுக்கணும். அப்புறம் வெங்காயம் வந்து நல்லா ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் தக்காளி ஒரு தக்காளி, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய். சரிங்களா? இத்தனையும் வந்து நம்ம வந்து இதில் போட்டு நம்ம தாளித்து விட்டுறணுங்க. தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா காய், அதையும் சேர்த்துட்டு இந்த பருப்பையும் சேர்த்துட்டு அப்படியே நான் விசில் வச்சுட்டேங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு சாம்பார் தூள், மிளகாத்தூளுக்கு பதிலாக நான் வந்து சாம்பார் தூள் பயன்படுத்திக்கிட்டேங்க. உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் மிளகாத்தூள் கூட போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி அப்புறம் காய் எல்லாம் போட்டாச்சு. ஒரே ஒரு ஸ்பூன் வந்து வர கொத்தமல்லி தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து நான் வந்து சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் வர கொத்தமல்லி தூளுங்க, அப்புறம் சாம்பார் தூள் சேர்த்தியாச்சுங்க. சரிங்களா? அப்புறம் மிளகாத்தூள் வேணால் நீங்கள் சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டுங்க நம்ம வந்து குக்கரில் விசில் வச்சுட்டு விட்டுறணும். ஒரு நாலு விசில் வந்ததுக்கப்புறம் குக்கரோட விசிலெல்லாம் இறங்குனதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நல்லா மத்து வச்சு கடைஞ்சி விட்டுருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. அவ்வளோ நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க இந்த கூட்டு. இது சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், அப்புறம் தோசைக்கும் நல்லா இருந்துச்சுங்க இது. நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இந்த இஞ்சி நம்ம இடித்து வச்சது அது எல்லாமே இது கூட சேர்த்துட்டு ஒரு விசில் வச்சிடலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மூணு விசில் கொடுங்க. சரிங்களா? மூணு விசில் கொடுத்து வேக வச்சுட்டு நம்ம இறக்கிடணும். அப்போ பார்த்திங்கன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டிஷ் வந்து. சொரக்காய் இது செய்கிற மாதிரி நம்ம இந்த பீக்கங்காயிலும் இந்த மாதிரி செய்யலாங்க. சொரக்காய், பீக்கங்காய், அப்புறம் இந்த சவுச்சோ இருக்குது பார்த்திங்களா, அதுலேயும் நம்ம இந்த மாதிரி செய்யலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.